ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான நாள். அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தை அமாவாசையானது வருது. இந்த தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போது ஆரம்பிக்குது, தேதி என்ன, நல்ல நேரம் என்ன, அன்றைய நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை பார்த்து என்னங்கிற தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசைகள்லேயே ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலி அமாவாசை, அதுக்கப்புறம் தை அமாவாசை நாட்கள் முக்கியமான அமாவாசையாக குறிப்பிடப்படுது. வருடம் முழுவதும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க எல்லாம் இந்த மூன்று அமாவாசைகள்லையாவது விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தாலே நன்மை கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த ஆண்டுடைய தை அமாவாசையானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமையானது வருகிறது. அன்றைய தினம் அமாவாசை திதியானது காலை எட்டு ஐந்து மணிக்கு துவங்கி பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை நாலு இருபத்தி எட்டு மணிக்கு முடிவடைகிறது. அமாவாசை திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலையிலே துவங்கி விடுவதால் காலையிலே நீராடி முன்னோர்களை வணங்குறது நல்லது. அன்றைய நாள் திதி கொடுக்க நல்ல நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் கொடுக்கலாம். அந்த நேரத்தில் நாம் தர்ப்பணம் கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல இந்த அமாவாசையுடைய சிறப்புகளை வந்து கொஞ்சம் பார்த்துடலாம். மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படக்கூடிய புரட்டாசி அமாவாசை முன்னோர்கள் பித்ருக்கள் பூலோகம் வந்தடைந்து மகாலய பட்ச காலத்துல தங்கி இருந்து அருள் புரிவாங்க. அதே போல இந்த தை அமாவாசை அன்று பித்ருக்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நம் சந்ததிகளுக்கு நல்லொருள் வழங்கி பிதிர்லோகம் வந்து திரும்புவாங்க. அதனாலதான் இந்த தை அமாவாசையானது சிறப்பு என்று சொல்லப்படுது. திதி இந்த நாள் அன்னைக்கு எப்போது கொடுக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். நாள் முழுவதுமே அமாவாசை திதி இருந்தாலும் காலை பொழுதுல தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். உச்சி பொழுதிற்குள் பிதுர் காரியங்களை நிறைவேற்றி எள்ளும் தண்ணீரும் இறைத்து காகத்திற்கு நாம உணவிட வேண்டும். உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. அதனால தர்ப்பணத்தை இந்த தை அமாவாசையில காலை பொழுதே வந்து கொடுத்து விடுங்க. அதை விட நீங்கள் படையலை ரெடி பண்ணி அதை உங்கள் முன்னோர்களுக்கு படைத்து அதை காகத்துக்கு கண்டிப்பாக உணவாக கொடுத்துடணும். அதே போல் தை அமாவாசையான இந்த டைம் தர்ப்பணம் எங்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை தினங்கள்லையும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புண்ணியம் அவசியம் என்று சொல்லப்படுது. அப்படி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் நீர்நிலைகள், ஆறு, நதிக்கரைகளில் கொடுக்கறது மிகவும் விசேஷம். பொதுவாக தர்ப்பணம் சீர்திருத்தம் என இரண்டு உண்டு, அதில் வித்தியாசமும் உண்டு. தர்ப்பணனா என்றால் என்னங்கிறத பார்த்தலாம். அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்யக்கூடிய வழிபாடு செய்வது தர்ப்பணமாகும். இது ஒவ்வொரு அமாவாசை அன்றும் செய்யலாம். தர்ப்பணம் செய்த பின் வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து விட்டு சாப்பிடுவது, பசுமாட்டுக்கு கீரை அல்லது அரிசி கலந்த உணவு அளிப்பது உள்ளிட்டவையெல்லாம் தர்ப்பணத்தில் அடங்கும். இது தர்ப்பணம் செய்யறதுக்கான வழிமுறை. இதே சீர்திருத்தம் என்றால் என்னங்கிறத சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஒருவர் இறந்தால் அவரை நினைத்து ஒவ்வொரு ஆண்டும் அவர் இறந்த அதே திதியில நம்ம வீட்டில் அல்லது கோயிலில் சென்று செய்யப்படக்கூடிய வழிபாடு சீர்திருத்தம் எனப்படும். இதுல பிண்டம் வைத்து வழிபாடு செய்யறது சிறப்பு. குறிப்பாக அவர் இறந்த நாளின் போது வரக்கூடிய திதியில செய்வது சீர்திருத்தம் என்று சாஸ்திரத்துல சொல்லப்படுது. ஸோ நீங்க இந்த தை அமாவாசையில சீர்திருத்தம் செய்யல, தர்ப்பணம் தான் செய்றீங்க. அப்ப எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது மட்டும் போதுமானது. யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கோ அதை இப்ப ஷேர் பண்ணிடுறேன். தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த தை அமாவாசையில விரதம் மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த விரதத்தை வந்து பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. ஆனா கணவர் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அதே போல உடல்ல நேர்மறை ஆற்றலும் தன்னம்பிக்கையும் அதிகம் இருக்கும். எள், எள்ளு லட்டு, நல்லெண்ணெய், வஸ்திரம், நெல்லிக்காய் போன்றவற்றை இந்த நாளில் தானமாக வழங்குவது தை அமாவாசை அன்று மங்களகரமானதாக கருதப்படுது. அதனால இதெல்லாம் தானம் வழங்குங்க. இந்த நாளில் சூரிய பகவானுக்கு பால் மற்றும் எள்ளோட அர்க்கயத்தை அர்ச்சிப்பதன் மூலம் அனைத்து விருப்பங்களும் நமக்கு நிறைவேறும். அதனால அதையும் வந்து செய்திடுங்க. அதுக்கப்புறம் இந்த தை அமாவாசையில பிரம்ம முகூர்த்த காலத்துல கங்கையில நீராடினால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். கங்கை நதியில குளிக்க முடியாதவங்க இந்த நாளில் கங்கை நீரை வந்து தண்ணீர்ல வந்து ஊற்றி குளிக்கலாம். அதாவது சிறிதளவு தண்ணீர் ஊற்றி நாம குளிக்கலாம். அப்படி செய்தாலும் நமக்கு புண்ணியம் வந்து சேரும். ஆக மொத்தம் இந்த தை அமாவாசையுடைய சிறப்பு இதெல்லாம் தான். ஸோ தை அமாவாசையில் நாம் இவ்வளோ சிறப்பை பார்த்ததுக்கப்புறம் தை அமாவாசை அன்று கட்டாயம் இந்த ஐந்து காய்கறிகளை மட்டும் சமைக்கணும். அது ஏன் சமைக்கணும், அதை ஏன் சமைத்து காகத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை மெயினாக வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக அமாவாசை திதிகள் போது வீட்டில் இறந்தவர்களுக்கு மதிய வேளையில் உணவு படைப்பது நம்ம கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். ஸோ அந்த உணவு படைக்கிறதுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்குது. என்னென்ன காய்கறிகளை சேர்க்கணும் அப்படிங்கிற வழக்கம் இருக்குது. அந்த வழக்கத்துக்கேற்ப நாம் தை அமாவாசையில் சமைத்து அதை படையல் மாதிரி போட்டு அதை காகத்துக்கு வந்து நாம் கொடுத்தாகணும். அது ரொம்பவே இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கியம். தை அமாவாசை அன்னைக்கு கட்டாயம் சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்னென்னங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு விசேஷ நாள்லையும் போது குறிப்பிட்ட உணவுகள் கட்டாயமாக சேர்ப்பது வழக்கம். உதாரணமாக தை ஒன்றாம் தேதி கொண்டாடப்படக்கூடிய பொங்கல் திருநாளை எடுத்துக்கொள்ளலாம். அன்றைய நாள் புதிய அரிசி, புதிதாக வாங்கிய வெல்லம் உள்ளிட்டவை பயன்படுத்தி சக்கரை பொங்கல் செய்வது பாரம்பரியமாக இருந்து வருகிறது. அது ரொம்ப விசேஷமாகவும் செய்யப்பட்டுட்டு இருக்கு.
பண்டிகைகளுக்கும் விசேஷ நாட்களுக்கும் இனிப்புகள் பலவிதமாகவும் காய்கறிகள் கூட்டு வடை என்று செய்யப்படுவது ஆரம்ப வழக்கமாகவே இருந்துட்டுருக்கு. அதே போல் ஒரு சில திதிகள் வீட்டில் தவசம் கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது போன்ற நாட்களில் அதற்குரிய உரிய சில காய்கறிகளை கட்டாயமாக சமைக்க வேண்டும். குறிப்பாக இந்த தை அமாவாசை என்று சமைக்க வேண்டிய காய்கறிகள்னு இருக்குது. அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக வந்து செய்தாகணும். பொதுவாக அமாவாசை திதிகள் போது வீட்டில் இறந்தவர்களுக்கு உணவு படைக்கிறது, காரியம் செய்வது, தவசம் உள்ளிட்ட நாட்கள் போது துவர்ப்பு சுவையுடைய உணவுகள், காய்கறிகளை சேர்ப்பது வழக்கம். ஸோ இந்த தை அமாவாசையில் அதுதான் பண்ணணும். தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று என்னென்ன காய்கறிகளை கட்டாயம் சமைக்க வேண்டும் என்பதை இப்போ நான் தெளிவாக ஷேர் பண்ணிடுறேன். அதை அப்படியே சமைச்சு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு படைத்துட்டு அதை காகத்துக்கு வந்து உணவாக வைத்துடுங்க. ஸோ என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. அதாவது வாழைக்காய், வெள்ளை பூசணி, சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, நெல்லிக்காய், பிரண்டை, மாங்காய் இஞ்சி, கருவேப்பிலை ஆகியவற்றெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் கட்டாயம் சேர்க்க வேண்டும். இப்போ நான் சொன்ன இந்த இதை வந்து எல்லாமே சமைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களோட சக்திக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் சமைக்கலாம். ஆனால் நான் சொன்னதில் நீங்கள் ஏதாவது சமைத்து படையல் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் கீரைகளில் வந்து அகத்திக்கீரை மட்டும் சமைக்கலாம். அதே போல் வாழைப்பூ, மஞ்சள் பூசணி, அதாவது பரங்கைக்காய், புடலை, கொத்தரவங்காய் போன்ற காய்கறிகளையும் கண்டிப்பாக நாம் வந்து சேர்த்தே ஆகணும். இது அமாவாசையில் சேர்த்து அது காகத்துக்கு படையலாக வைக்கணும் என்று சொல்லப்படுது. அமாவாசை நாளன்று ஒரு கீரை, காய் மற்றும் கிழங்கு ஆகிய மூன்றும் கட்டாயம் இலையில இருக்க வேண்டும். துவரம் பருப்பிற்கு பதிலாக பாசிப்பருப்பு சேர்க்க வேண்டும். சிவப்பு மிளகாய் மற்றும் மிளகாய் தூளுக்கு பதிலாக மிளகாவை வந்து அந்த நாளில் வந்து சேர்க்க வேண்டும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான காய்கறிகளை சமைத்து அன்றைய நாள் படையல் ரெடி பண்ணி காகத்துக்கும் படைத்து வழிபாடு செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தை அமாவாசை அன்னைக்கு என்ன உணவு சமைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதாவது என்ன காய்கறிகளை கொண்டு சமைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த தை அமாவாசை அன்று என்னென்ன காய்கறிகளை கட்டாயம் சாப்பிடக்கூடாது, சமைக்கவும் கூடாது என்பதை பார்க்கலாம். ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கோவக்காய், கீரை வகைகள் இந்த மாதிரி எதையும் வந்து சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. அது நீங்கள் பண்ணிங்கன்னாங்கன்னா கண்டிப்பாக தை அமாவாசையில் விரதம் இருந்ததே வேஸ்ட்டு தான். அதனால் அந்த மாதிரி எதையும் பண்ணாதீங்க. ஸோ தை அமாவாசையில் காகத்துக்கு உணவு வைக்கிறதோட முக்கியத்துவத்தை பார்த்துட்டோம். உணவு வைக்கிறதுல என்னென்ன உணவு வைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தை அமாவாசையுடைய சிறப்பையும் தெரிஞ்சுக்கிட்டோம், தை அமாவாசையில் என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை தெரிஞ்சு இதை எல்லாமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வந்து வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.